நமோ நாராயணா. வணக்கம் நண்பர்களே, விதியை மாற்ற முடியுமா என்பதை பற்றி இந்த கதையில் நாம் பார்க்க போகிறோம். நண்பர்களே, எந்த ஒரு கதையாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் அதை பாதியில் விட்டுவிடுவது பாவம் என கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே வீடியோவை முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொடங்குவதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். கமெண்டில் ஓம் நமோ நாராயணா என்று எழுதவும். இப்போது கதையை தொடங்குவோம். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். இந்த பயணத்தில் நாம் சந்திக்கும் சவால்கள், தடைகள், நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள் அனைத்தும் நமது வாழ்க்கையின் ஒரு பகுதியாகிவிடுகின்றன. ஆனால் இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்பாராத விதியை மாற்ற முடியுமா? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்விக்கு பதிலாக இன்று நான் உங்களுக்கு ஒரு ஊக்கமளிக்கும் கதையை சொல்லப் போகிறேன். இந்த கதை உங்கள் மனதில் ஒரு புதிய எண்ணத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் எதுவும் சாத்தியமற்றதில்லை என்பதை உணர வைக்கும். சென்னையின் ஒரு சிறிய பகுதியில் ஒரு சாதாரண குடும்பத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனது தந்தை ஒரு சிறிய கடை நடத்தினார். தாய் வீட்டு வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தார். அருண் பள்ளி படிப்பை முடித்து பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தான். அவனது கனவு ஒரு பெரிய மென்பொருள் பொறியாளராக வேண்டும் என்பதுதான். ஆனால் வாழ்க்கை எப்போதும் எதிர்பார்த்தபடி நடப்பதில்லை. அருண் கல்லூரியின் இறுதி ஆண்டில் இருந்தபோது அவனது தந்தைக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. அவர் மரணமடைந்தார். இந்த சம்பவம் அருணின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிட்டது. கடை நடத்தும் பொறுப்பு, குடும்பத்தின் கடன்கள், தாயின் உடல் நலக்குறைவு என அனைத்தும் அவன் தோளில் விழுந்தன. அருண் தனது கனவுகளை பின்னால் விட்டுவிட்டு கடையை நடத்தத் தொடங்கினான். ஆனால் அவனுக்கு அந்த வேலை பிடிக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் அவன் தன்னை ஒரு சிறைக்குள் அடைக்கப்பட்டதாக உணர்ந்தான். ஒரு நாள் அருண் தனது நண்பர் கார்த்திக்குடன் பேசிக் கொண்டிருந்தான். கார்த்திக், அருண், நீ எப்போதும் ஒரு பொறியாளராக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாய். இப்போது என்ன ஆனது? உன் கனவுகளெல்லாம் முடிந்துவிட்டதா? அருண் பதிலளிக்காமல் இருந்தான். ஆனால் அந்த வார்த்தைகள் அவன் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன. அந்த இரவு முழுவதும் அவன் தூங்க முடியவில்லை. அவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான், நான் என் விதியை மாற்ற முடியுமா? நான் மீண்டும் என் கனவுகளை நோக்கி நடக்க முடியுமா? மறுநாள் அருண் தனது கடையை மூடி தனது கணினியை திறந்தான். அவன் இணையத்தில் பல்வேறு ஆன்லைன் படிப்புகளைப் பற்றி தேடத் தொடங்கினான். அவனுக்கு புரிந்தது, அவன் இன்னும் தனது கனவை அடைய முடியும். ஆனால் அதற்கு முயற்சி தேவைப்படும். அவன் ஒரு ஆன்லைன் படிப்பில் சேர்ந்தான். இரவு நேரங்களில் கடையை மூடிய பிறகு அவன் படிக்கத் தொடங்கினான். முதல் சில நாட்கள் மிகவும் கடினமாக இருந்தன. அவனுக்கு பல விஷயங்கள் புரியவில்லை. ஆனால் அவன் விடவில்லை. அருண் தனது நண்பர் கார்த்திக்கிடம் தனது முயற்சிகளைப் பற்றி பகிர்ந்து கொண்டான். கார்த்திக், அருண், நீ மிகவும் தைரியமாக இருக்கிறாய். உன் முயற்சி வெற்றி பெறும். நான் உன்னை நம்புகிறேன்.
அருணின் பயணம் எளிதாக இல்லை. அவன் பல சவால்களை எதிர்கொண்டான். அவனது குடும்பத்தின் நிதி நிலைமை மோசமாக இருந்தது. அவனது தாய் உடல் நலம் குன்றியிருந்தாள். அவன் தனது படிப்புக்கு போதுமான நேரத்தை ஒதுக்க முடியவில்லை. ஒரு நாள் அவன் தனது ஆன்லைன் தேர்வில் தோல்வியடைந்தான். அவனுக்கு மிகவும் கோபமாக இருந்தது. நான் இதை செய்ய முடியாது. இது எனக்கு சாத்தியமில்லை. அந்த நேரத்தில் அவனது தாய் அவனிடம் வந்தாள். அவள், மகனே, வாழ்க்கையில் தோல்விகள் வரும். ஆனால் தோல்வியே இறுதியில்லை. நீ மீண்டும் முயற்சி செய். உன் கனவுகளை நோக்கி நட. அருண் தனது தாயின் வார்த்தைகளை கேட்டுவிட்டு மீண்டும் முயற்சி செய்ய முடிவு செய்தான். அவன் தனது தவறுகளை ஆராய்ந்து மேலும் கடினமாக உழைத்தான். மாதங்கள் கடந்தன. அருண் தனது படிப்பில் முன்னேறினான். அவன் பல திட்டங்களை முடித்தான். அவனது திறமைகளை மேம்படுத்திக் கொண்டான். ஒரு நாள் அவனுக்கு ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் இருந்து வேலைவாய்ப்பு கிடைத்தது. அருண் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவன் தனது குடும்பத்தினரிடம் இந்த செய்தியை பகிர்ந்து கொண்டான். அவனது தாய் அவனை கட்டி அணைத்துக் கொண்டாள். மகனே, நீ உன் விதியை மாற்றிவிட்டாய். நான் உன்னை பற்றி பெருமைப்படுகிறேன். அருண் தனது புதிய வேலையைத் தொடங்கினான். அவன் தனது கனவுகளை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். அவனது வாழ்க்கை முழுமையாக மாறியிருந்தது. அருணின் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத் தருகிறது. வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் சவால்கள், தோல்விகள், தடைகள் அனைத்தும் நமது விதியை மாற்ற முடியும். ஆனால் அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். விதியை மாற்ற முடியுமா? ஆம், முடியும். நாம் முயற்சி செய்தால் எதுவும் சாத்தியமற்றது இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.